திருச்சியில் பெண்களை மிரட்டி பாலியல் தொழிலுக்குள் தள்ளும் யூடியூப் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் திருச்சி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யூடியூப் சேனல் நடத்தி வரும் சென்னையை சேர்ந்த சித்ரா என்ற பெண்மணி கணவனை இழந்த பெண்கள் மற்றும் கணவர் வெளிநாட்டில் வெளியூரில் பணி செய்பவர்களின் மனைவிகளை டார்கெட் செய்து லெஸ்பியன் தொழிலுக்கு தள்ளிவிடுவதாகவும், அதற்கு மசியாதவர்களையும் அப்பெண்ணுக்கு எதிராக செயல்படுபவர்களையும் ஏதேனும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி காவல் நிலையத்தில் பொய் புகார் அளித்து போலீசில் சிக்க வைத்து மிரட்டல் விடுக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதாகவும், அப்பெண்ணால் பாதிக்கப்பட்ட மதுரை, கள்ளக்குறிச்சி மற்றும் ஈரோட்டை சேர்ந்த பெண்கள் மற்றும் ஆண்கள் திருச்சி மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதில் ஏற்கனவே தன் மீது போடப்பட்ட பொய் வழக்கில் சிறை சென்று தற்போது அந்த வழக்கை நடத்தி வருவதாகவும் செய்தியாளர்களிடம் தெரிவித்த பாதிக்கப்பட்ட பெண்மணி தனலட்சுமி, சமூக சேவகி என்ற போர்வையில் தனியாக இருக்கும் பெண்களை குறிவைத்து விபச்சாரத்தில் ஈடுபடுத்துவதுடன் அந்த பெண்ணையும் அவரது மக்கள் பார்வை யூடியூப் சேனலை கண்காணித்து சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தனர்.
ஹஸ்பண்டே இல்லாதவங்க அப்படிப்பட்டவங்கள டார்கெட் பண்ணி அந்த லேடியோட அந்த லெஸ்பியன் தொழிலுக்கு இழுத்துக்கிறாங்க. அப்படி வராதவங்கள மாஃபியா, நெட்வொர்க்கு, கழுத்துல கத்தி வச்சு பணம் புடுங்குறவங்க, அப்புறம் இன்னும் கேமரா வச்சு வீடியோ எடுத்து போடுறவங்க, அப்படி இப்படின்னு இல்லாத அவதூறு வழக்கெல்லாம் போட்டு கேஸ் போட்டு என் மேல ஒரு பொய்யான கேஸ் திருச்சியில போட்டு நான் ஜெயில் தண்டனையை நான் அனுபவிச்சுட்டு வந்து இப்போ கோர்ஸ் பெட்டிஷன் போட்டு நான் வந்து கேஸ் நடத்திட்டு இருக்கோம். இப்படியே ஒரு சூழ்நிலையில மறுபடியும் திரும்ப இப்ப 2 நாளைக்கு முன்னால கோயம்புத்தூர்ல போயிட்டு இதே மாதிரி ஒரு 5 நபர்களை வந்து அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்ட்டு அதுல வந்து கூட்டாளிகள்னு சொல்லிட்டு அதுல மறுபடியும் என்னோட பழைய போட்டோ வச்சுட்டு மார்பிங் பண்ணி என்னோட ஆடியோ போட்டு என்னோட அனுமதி இல்லாம வெளியிட்டு இருக்காங்க. இந்த லேடியோட இன்டென்ஷன் என்னன்னா, இவங்களோட லெஸ்பியன், அதாவது முழுக்க முழுக்க இந்த பொம்பளையோட வேலை வந்து பெண்களை, தனியா இருக்கிற பெண்களை குறி வைக்கிறாங்க லெஸ்பியனுக்கு. அப்புறம் அவங்களோட விபச்சார தொழில், அதுதான் அவங்களோட தொழில். அப்படிப்பட்ட ஒரு தொழில் நடத்திக்கிட்டு சமூக சேவகின்னு போர்வை பொத்திக்கிட்டு அவங்க பண்ற தவற பூரா மத்தவங்க லேடிஸ் பண்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க வெளியில. முழுக்க முழுக்க அவங்களோட சேனலையும் அவங்களையும் வாட்ச் பண்ணி சிபிஐ விசாரணை போட்டா மட்டும்தான், சிபிசிஐடி விசாரணை போட்டா மட்டும்தான் இந்த பொம்பளையோட பேக்ரவுண்டு, இது என்ன தொழில் பண்ணுது, எதுக்கு பெண்களை குறி வைக்குது, தனியா இருக்கிற பெண்களை எதுக்கு டார்கெட் பண்ணுதுன்றது நமக்கு தெரிய வரும். அப்போ தனியா ஒதுங்கி போற பெண்களை ஒதுங்க விட மாட்டேங்குது.
காவல்துறையினர் அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குகின்றனர் என்றும், தங்கள் மீதான ஆதாரமில்லாத பொய் புகார் மீது நடவடிக்கை எடுப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும், பெண்களை அடிக்கும் இத்தகைய பெண்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். மற்ற பெண்களை பாதுகாக்க தனது உயிரை கூட இழக்க தயாராக இருப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் தனலட்சுமி தெரிவித்தார்.
முழு நேர தொழில விபச்சாரம் தான் சார். இதுக்கு வந்து ஒத்துழைக்காத ஒரு லேடிஸ் எல்லாம் தவறான கேஸ் போட்டு உள்ள போடுது. இது எவ்வளவு பெரிய ஒருத்தரோட பர்சனல் வாழ்க்கை லைஃப் அழிச்சிட்டு இருக்கு. டோட்டலா என்னோட லைஃப்ல இப்ப 95% அழிஞ்சிருச்சு. ஒரு சோசியல் மீடியால ஒரு குடும்ப பொண்ணுங்களோட பேப்பர்ல வந்து போட்டோ வரும்போது அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? இந்த லேடி கொடுக்கிற கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்க. எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. இது வந்து ஒருத்தரோட மரணத்துலதான் இவங்க நியாயம் கிடைக்கும். இதுல சம்பந்தப்பட்ட யாராவது ஒரு லேடி செத்தா இறந்தா தான் இதுக்கு நியாயம் கிடைக்கும்னா அது நானா கூட இருக்கலாம். ஏன்னா மானத்துக்கு மிஞ்சினது எதுவும் இல்ல.
மேலும் சமூக செயற்பாட்டாளர்களிடம் பணம் பறிப்பதாக பொய்யான தகவலை பரப்பும் சித்ரா மீது ஏற்கனவே பல பகுதிகளில் மோசடி வழக்குகள் பதியப்பட்டுள்ளதாகவும், பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வருவதுடன் தனது டிரஸ்டுக்கு உதவுங்கள் என்று கூறி தங்களிடம் அணுகிய சித்ரா பற்றி காலப்போக்கில் தெரிய வந்து விலக முற்பட்ட போது திருச்சியில் வசிக்கும் கவிதா என்ற கேரளா பெண்ணை கொண்டு தன் மீது பொய் வழக்கு தொடர்ந்துள்ளதாகவும், எனவே முறையான விசாரணை மேற்கொண்டு அப்பெண்களின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்துள்ளதாக தெரிவித்தனர்.
இப்ப த்ரெட்டனிங் இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஃபேக்கான கேஸே போட்டிருக்காங்க. அதாவது இப்போ திருச்சி கண்டோன்மெண்ட் ஆலுமன் போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நம்பர் 423 நினைக்கிறேன். அந்த இதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த திருச்சியை சாராத கேரளாவை பூர்வீகமாக கொண்ட, கேரளாவில் கிட்டத்தட்ட 22 வருஷமா வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கு 23 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவங்கள கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு இங்க வந்து சூசைட் டிராமா அதை ஒண்ணு பண்ணி அவங்க சூசைட் பண்ணிக்கிட்ட மாதிரியும் அதுக்கு இங்க கேஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் போட்டு அதுல சம்பந்தமே இல்லாம என் பேரை வந்து அதுல சேர்க்கிறாங்க. அதுல முதல்ல மாயவன் மைக்கேல்னு சேர்க்கிறாங்க. அதுவே வந்து ஆக்சுவலி என் பேர் கிடையாது, இருந்தாலும் வந்து அதை போட்டிருக்காங்க. எனக்கு இந்த விஷயமே தெரியாம நான் பாட்டுக்கு சென்னையில என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஒரு நாள் லைவ்ல வந்து சொல்றாங்க, டேய் உன் மேல கண்டோன்மெண்ட்ல நான் வந்து எஃப்ஐஆர் வாங்கி வச்சிருக்கேன்டா அப்படின்னு சொல்றாங்க. நான் அப்புறம் பதறி போய் இங்க இருக்கிற லாயர்ஸ் மூலியமா செக் பண்ணி பார்க்கும்போது உண்மையாவே போட்டிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. நான் அங்க இருக்கிற நபர்களை கொஞ்சம் தொடர்பு கொண்டு பேசலாம்னு பார்த்தேன். என்ன இப்படி எந்த ஒரு இன்டிமேஷனுமே இல்லாம ஒரே ஒரு சம்மன் கூட அனுப்பாம எப்படி நீங்க என் மேல ஒரு கேஸோ இல்ல ஒரு இதுவோ புகாரோ பதிவு பண்ணீங்க? இதுல எந்த வகையிலுமே எனக்கு சம்பந்தம் இல்லையே, எப்படி என் சேனல் பேரை மட்டும் வச்சு போட்டீங்கன்னு கேட்கலாம்னு நான் ட்ரை பண்ணும் பொழுதெல்லாம் அவங்க யாருமே அதை வந்து அக்செப்ட் பண்ணல. ஐ மீன் அவங்கள காண்டாக்ட் பண்ணவே முடியல. அதனால நான் டைரக்டா கோர்ட்ல போயிட்டு இந்த இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த பர்டிகுலர் லேடி வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, இவங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்காரு, ஒரு குழந்தை 22 வயசுல ஒரு பையனுமே இருக்கான். இவங்க இன்னும் ப்ராப்பரா டைவர்ஸும் பண்ணல, இவங்களை யாருக்கும் கல்யாணமும் பண்ணி வைக்க முடியாது. அண்ட் இவங்க சொல்ற இந்த நபர்களை வந்து நான் நேரடியா பார்த்தது கிடையாது. அதாவது ஒரு சில நபர்கள் கூட சேர்ந்து நான் இவங்களை கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லி காசு வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு 50, 40, 50 வயசு இருக்கிற நபரை வந்து யாருக்கு கல்யாணம் தரேன்னு சொல்லி லட்ச லட்சமா பணம் வாங்க முடியும்?
அதே சமயம் இவர்கள் அனைவரும் சேர்ந்து புகார் கூறும் சித்ரா என்ற பெண் கோவையில் தங்களது அந்தரங்க புகைப்படம் மற்றும் வீடியோவை எடுத்து வைத்துக் கொண்டு தனியார் யூடியூப் நடத்தும் நபர்கள் தங்களிடம் பணம் கேட்டு மிரட்டுவதாக வேறு 2 பெண்களுடன் சேர்ந்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த சம்பவமும் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த செய்தியாளர் சந்திப்பின் போது மக்கள் பார்வை எனும் பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருபவருமான சித்ரா கடந்த ஓராண்டிற்கு முன்பு டிக்டாக் மூலம் பிரபலமான ரவுடி பேபி சூர்யாவை எதிர்த்து குரல் கொடுத்த சிலருடன் தானும் இணைந்து எதிர்குரல் எழுப்பி வந்ததாகவும், அந்த அடிப்படையில் சூசை மேரி, ஜாய் சில்வியா ஆகியோர் சமூக சேவைக்காக என்ற பெயரில் தன்னிடம் பணம் பெற்று அதனை சேவைக்காக பயன்படுத்தாமல் சுய லாபத்திற்காக பயன்படுத்தியதாகவும், தனக்கே தெரியாமல் தனது வீட்டில் கேமரா பொருத்தி தனது அந்தரங்க வீடியோக்களை எடுத்து தன்னை மிரட்டுவதாகவும், தனது கணவருடன் தான் இருக்கும் வீடியோக்களை வெளியிடுவேன் எனவும் தனது மகளின் வீடியோவை வெளியிடுவேன் எனவும் மிரட்டல் விடுப்பதாக கூறியது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதே யூடியூபர் சித்ரா மீது கூட்டாக பலர் வந்து காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நான் வந்து மக்கள் பார்வை எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வச்சிருக்கேன். நான் ஒரு சமூக சேவை தொழிலதிபர். நான் வந்து மல்டிபிள் கம்பெனிஸ் வச்சிருக்கேன், பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூசை மேரி, அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ருபீஸ் புஷ்பராஜ், ஜெனிஃபர் தனம், நிலா என்கிற தனலட்சுமி, மாயவன், அப்புறம் இவங்க நம்ம ஆலிஸ்வெல் அண்ட் ரெட் ஐஸ்னு ஒரு சேனல், இவங்க எல்லாருமே யூடியூபர்ஸ். இந்த யூடியூபர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து என்கிட்ட உதவி கேட்குறாங்க. அவங்க கேட்ட உதவியை நான் செய்யறேன். அதுக்கப்புறம் அதன் தொடர்ச்சியா அவங்க எங்க வீட்டுக்கு வராங்க, ஆபீஸ்க்கு வராங்க. இந்த மாதிரி பழக்கம் இருக்கும் பட்சத்துல ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகுது, இவங்க வந்து நான் சமூக சேவைக்காக கொடுத்த பணத்தை வந்து கொண்டு போய் குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி பணம் கொடுத்தேன். அந்த பணம் அந்த சமூக சேவைக்காக போய் சேரல. இந்த நடுவுல அவங்க வந்து அந்த பணத்தை வந்து சீட்டிங் பண்ணிடுறாங்க. இவங்க வெளியில போனவங்க என்ன பண்ணிடுறாங்க, மறுபடியும் மறுபடியும் எனக்கு வந்து பணம் கேட்டு ஹோட்டல் வச்சு தரணும், அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு வந்து கார் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை த்ரெட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பணம் கேட்டு அடிக்கடி தொந்தரவு பண்ணதுனால வீட்டுக்கும் வந்து தகராறு பண்றாங்க பாண்டிச்சேரியில.
உண்மையில பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட அந்த ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. மக்கள் பார்வை educational and charitable trust அப்படிங்கிற ஒரு சேனலை தான் வச்சிருக்காங்களே தவிர்த்து அதுல ட்ரஸ்ட்னு ஒன்றும் கிடையாது.
இவர்கள் மீது அவர்கள், அவர்கள் மீது இவர்கள் என மாறி மாறி யூடியூப்கள் புகார் அளித்து வருவது அன்றைய நாளில் செய்தியாக வந்தாலும் இதில் காவல்துறையினர் என்ன நடவடிக்கை எடுத்தார்கள், இந்த புகார்களில் யார் குற்றவாளிகள், அவர்களுக்கு என்ன தண்டனை என்பதெல்லாம் வெளிச்சத்திற்கு வந்தால் மட்டுமே இது போன்ற குற்றங்கள் இனி நடக்காது என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது.
என்ன இப்ப சம்மனா? அனுப்ப சொல்லுங்க, அனுப்ப சொல்லுங்க. மொத்தமா சேர்த்து பேப்பர்காரன்ட்ட 1 கிலோ மொத்தமா போட்டு இது பேரிச்சம்பழம் வாங்கிக்கலாம். ஓ, இப்பெல்லாம் யாரும் பேரிச்சம்பழம் கொடுக்கறது இல்லையோ?
இதுல போடப்பட்ட எந்த வழக்குக்குமே வந்து எந்த முகாந்திரமும் கிடையாது. எந்த ஒரு நபர்கிட்டையும் ஒரே ஒரு சம்மன் கூட கொடுக்க கிடையாது. எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடையாது. இதை நாங்க லீகலா சந்திக்க தயார். எத்தகைய குற்றச்சாட்டுக்கும் நாங்க வந்து எதிர்கொள்ள தயார் அப்படிங்கறத நாங்க சொல்லியிருக்கோம். டிசிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. நல்ல விஷயம் கிடைக்கும்.